வணக்கம். இன்னைக்கு இலக்கியங்கள்ல உவமைங்கிறத பார்க்கலாமா? கூடலூர் கிழார் வந்து குறுந்தொகையில ஒரு பாடலை பாடியிருக்கார். அது என்ன பாடல்னா, முளிதயிர் பிசைந்த காந்தல் மெல்விரல் போல அப்படின்னு சொல்லி பாடலை தொடங்குறார். இதுல தலைவி வந்து கட்டி தயிரை பிசைஞ்சு மோர் குழம்பு வைக்கணும்னு நினைக்கிறா. அவ கட்டி தயிரை பிசைறப்ப அவளுடைய மென்மையான விரல்கள்லாம் சிவந்து காணப்படுது. அதுக்கு பிறகு தாளிப்பு செய்து மோர் குழம்பு வைக்கிறா. அந்த தாளிப்பு புகையினால அவளுடைய கண்கள்லாம் கலங்குது. அந்த கைகள்னாலேயே தன்னுடைய உடையையும் சரி செய்து கொள்றா. கணவன் வந்து புளிப்பு மிகுந்த அந்த மோர் குழம்பை வந்து இனிதுன்னு சொல்லி அருமையா பாராட்டி உணவு உண்றத பாக்குறோம். இங்க தலைவியோட மெனக்கடுறதையும், தலைவி இவ்வளவு தூரம் செஞ்சிருக்காளே அப்படிங்கிறதுக்காக தலைவன் பாராட்டுறதையும் பார்க்க முடியுது. அன்பான நிகழ்வு வந்து புரிதலும் பாராட்டும் இருக்கக்கூடிய நிலையை இங்க பார்க்க முடியுது. இங்க தலைவியோட கை விரல்கள் வந்து மென்மையான காந்தல் மலர்களுக்கு உவமையா சொல்லப்படுது. இந்த பாடல் வரிகள் வந்து எல்லாராலையும் நினைத்து இன்புறத்தக்க வகையில் அமைந்திருக்கு. நன்றி, மகிழ்ச்சி.